மலை காடுகளை எப்படின்னா இயற்கை கண்ட்ரோல். இப்போ அதிகபட்சமான காற்று, இப்போது தென்மேற்கு பருவ காற்று பயங்கரமாக வருதுன்னு வைங்களேன், பயங்கரமாக வருதுன்னாவே காற்று நம்ம இருக்கிற நிலப்பரப்பு இந்த ராட்சசாலை இப்போ இல்லை, நிறைய தடவை வந்திருக்கு. நம்ம ஓரளவு வந்து சயின்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால அதெல்லாம் பேர் வச்சு வச்சு கண்டுபிடிச்சோம். ஆனால் ராட்சச பேரலைகள்லாம் இப்படியெல்லாம் நடக்கும்னு, அப்போ இப்படியெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிறது ரிப்பீட். அது அந்த ரிப்பீட் அவர் மைண்டுக்கு வந்தது. இப்போ இந்த பூர்வ ஜென்மன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மங்கிறது உண்மை.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மெரினா பீச்சை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன சார்? ஆனால் அந்த பீச் வந்து இங்கேருந்து ஆரம்பித்து ஈஸியாக அப்படியே போயிட்டே இருக்குது, அது ஒரு முடிவில்லாமே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அது பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இவ்வளோ நாள் அந்த ஃபீல் ஆகலை. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போதோ கடல் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணெரிப்பு ஏற்பட்டு முன்னாடி வந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பீச்சுக்கு நடந்து போனால் டைம் எடுக்கும்ல, இப்போ இறங்குன உடனே சீக்கிரமாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஆமாம், நான் சென்னைக்கு வரும்பொழுது அந்த மெரினா பீச்சில் அந்த ரோட்டிலேருந்து கார் நிறுத்திட்டு நடந்தேன்னு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகும்.
ஆமாம்
கடல் தண்ணி போய் காலில் வைக்கிறது ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
ஆமாம்.
இப்போ கார் விட்டு இறங்கணுன்னா தண்ணி வருது. அப்போ இவ்வளோ வருஷங்களே இது வந்துருச்சா? 40 வருஷங்களே இது நடக்குதா? ஸோ இது வந்து இயற்கை சீற்றங்கள் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சேஃபாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். என்னை கூட கேட்டேன், நீ சென்னையில் தான் இருக்க, தண்ணி வந்து அடிச்சு அடிச்சு தான் போகணும், விதி அப்படின்னா அப்படி தான். ஸோ எது எதனால் நடக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இயற்கை என்ன பண்ணணும்னு யாரும் கணிக்கவே முடியாது. இந்த கணிப்புக்கு மீறி தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையில் அப்படியே போயிட்டுருக்கோம். பட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் எப்படின்னா, நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் படித்தோம் கடித்தோம் வேலையை வெட்டிக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தைய பார்த்தோம், குடும்பம் நடத்தினோம், வீடு கட்டினோம், பேங்க்கில் பேலன்ஸ் பார்த்து இப்படி தான் போயிட்டுருக்க ஒழிய எதையுமே அந்த இயற்கையான விஷயங்கள் எந்த மனிதனும் 100க்கு 99 பேர் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. விஞ்ஞானிகள் அந்த இயற்கையை பற்றி சொல்கிறாங்க, இது அதுன்னு, அதோடு விட்டுறாங்களே ஒழிய அந்த இயற்கைக்கு உண்டான மரியாதை கொடுக்கறதில்ல. இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னா இங்கே வந்து சுற்றி காம்பவுண்டு அஸ்திவாரம் போடுறது தோன்றோம் இல்லைங்களா? அப்படி தோண்டும் பொழுது அந்த சுற்றியே இருக்கிற இடங்கள்ல மரங்கள்லாம் நட்டுட்டிங்கன்னா அந்த புடிமானம் எப்பவுமே இருக்கும். எல்லா வீடுகளையும் எங்கேயாவது ஒரு 10 வீடு எடுத்தீங்கன்னா அது ஒரு வீட்டில் கொஞ்சம் மரம் இருக்கும். இது 9 வீட்லேயுமே மரங்கள் இல்லை. ஸோ மரங்கள்லாம் காலி, மண்ணுடைய புடிமானம்லாம் போயிடும். அதனால் மண் சரிவுகள்லாம் வந்து சாதாரண நிலத்தில் இங்கேயே இருக்கும், மலையில்லை இங்கேயே நடக்கும்
இப்போ காடுகளை அழிக்கிறாங்களே சார், குறிப்பாக அமேசானுடைய காடை அழிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் இருக்கிற மக்களுடைய நுரையீரல் நீங்கள் அழிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
இப்போ அந்த அமேசான் காடும் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க, உண்மைதானா அது?
இல்லை சார், மலை காடுகளே எப்படின்னா இயற்கை கண்ட்ரோல் சார். இப்போ அதிகபட்சமான காற்று, இப்போது தென்மேற்கு பருவ காற்று பயங்கரமாக வருதுன்னு வைங்களேன், பயங்கரமாக வருதுனாவே காற்று நம்ம இருக்கிற நிலப்பரப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி தடுப்பணை தான் மலைகளும் மரங்களும். அது தடுத்து கண்ட்ரோல் பண்ணி அனுப்புது. நம்ம பூரா விட்டால் ஸ்ட்ரைட்டாக தான் வரும், அப்புறம் புயல் வராமையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பூரா பீச் பக்கம் பார்த்தீங்கன்னா காற்றே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு பில்டிங் கட்டிட்டீங்க. இப்போ நார்மலாக வர்ற காற்றே வர்றதில்லை. இப்போ அதிகமாக ஒரு காற்று வரும்பொழுது என்ன, அந்த பில்டிங் தாங்காது. ஸோ இதுவும் தப்பு. இங்கே உயரமாக கட்டுறீங்க, அங்கே உயரமாக இருந்து சேஃபாக உள்ளதையெல்லாம் வெட்டி வீசிட்டீங்க. இப்போ ரெண்டுமே பாதிப்பு தான். ஸோ எல்லாமே ஒரு அளவுகோல் இருக்குது. நீங்கள் பூமிக்கு கீழே ஒரு அளவு தான் உங்களுடைய செயல்பாடுகளை காமிக்கணும். பூமிக்கு மேலே வானத்துக்கு போகும்போது ஒரு லிமிட்டு தான் போகணும். அதை மீறினோம்னா இயற்கை தன்னுடைய வேலையை காட்டும்.
நாம் கடல் மட்டத்துக்கு மேலே இருக்கோம், கடல் மட்டம் தான் அதுக்கு மேலே நம்ம கீழே அப்படின்றாங்களே, இது எந்த அளவு கொஞ்சம் கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆமாம் சார், நம்ம இருக்கிறது பூமிங்கிறது உலகம் வந்து ஒரு மேட்டில் இருக்குது, சுற்றியும் வந்து குளம், குளந்த கடல்ல அது சுற்றியும் குளம், நம்ம ஒரு மேட்டில் இருக்கோம்.
மூணில் ஒரு பகுதி.
அந்த குளமெல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்குச்சுன்னு வைங்க, ஒரு 500 கிலோமீட்டர் காற்று வந்து அடிச்சதுன்னா அந்த குளத்துக்கு தண்ணியை மேலே வருமா வராதா?
ஆமாம்,
நம்ம இருக்கிற இடம்லாம் தண்ணி பூந்துருமா பூந்தாது? அப்புறம் அங்கே தண்ணியெல்லாம் பொங்கி வரும்போது அங்கே பூமியாக மாறி இங்கே இது பள்ளத்துக்குள்ளே போயிடும். இதுதான் இது இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சித்தர்கள் சொன்னபடி 2000க்கு பிறகு வரும் ஜெனரேஷன், 2000க்கு பிறகு வர்ற ஜெனரேஷன் இது 24 வருஷம் ஆகிப்போச்சு.
இந்த ஜென்ரேஷன்.
இந்த ஜெனரேஷன் அப் டு 30வது வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு நிறைய ஒரு சீரழிவு ஏற்படும்னு சித்தர் சொல்லியிருக்கார். இதில் தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் கடல் பொங்குறது, பூமி வெடிக்கிறது, எரிமலை வெடிக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி நடக்கும்னா இந்த 30வது வருஷத்துக்குள்ளே, அதுலேயும் 24 டிசம்பர் 31க்குள் நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஆமாம், பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும்.
நம்ம ஊரில் வந்து சுனாமி வந்து பல வருடங்கள் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சைனா, ஜப்பான் அவங்க மட்டும்தான் அதை கேள்விப்பட்டிருப்பாங்க சுனாமினா என்னென்னு. நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஒரு டிசம்பர் காலத்தில் அது நடந்து முடிஞ்சுது. இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுனாமியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சுனாமின்னா என்னன்னு நானே கேட்டுட்டு இருந்தேன். எல்லாருங்க அப்படின்னா என்னங்க சுனாமிங்கிற வார்த்தை என்ன? என்ன பேரலைய, அதுக்கு பேர். அது சைனாக்காரர் ராட்சச அலை, அது வந்து சைனாக்காரனுடைய வேர்டு, அது சம்திங் ஜப்பான்காரனோ சைனாக்காரன் வேர்டு அது சுனாமிங்கிறது.
ராட்சச அலை, மிகப்பெரிய அலை அப்படின்னு. ஆமாம்
அவங்க வார்த்தையில் அழிவு வந்து ராட்சச அலை. இந்த ராட்சச அலை இப்போ இல்லை, நிறைய தடவை வந்திருக்கு. நம்ம ஓரளவு வந்து சயின்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால அதெல்லாம் பேர் வச்சு வச்சு கண்டுபிடிச்சோம். ஆனால் ராட்சச பேரலைகள்லாம் மறுபடியும் வரும் கடலில், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது நடக்கும். நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறோம்.
2012ன்னு ஒரு படம் எடுத்தார் சார் அவர். அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அழியும்னு காட்டும் போதோ, கரெக்டாக நம்ம ஊரை காட்டும் போதோ ஒரு கடல் வருது, எல்லாருமே அதை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க. அது வந்து மாயன் கேலண்டரை பேஸ் பண்ணி தான் அவர் அந்த கதையை எடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த மாயன் கேலண்டர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சார் இந்த இயற்கையோடு சேர்த்து அவங்க எழுதி வச்சுருக்குவாங்க?
ஏன்னா கேலண்டர் என்ன பண்ணீங்க? கேலண்டரை இன்றைக்கி நீங்கள் கிழிச்சா அமாவாசை, இன்றைக்கி கிழிச்சா பௌர்ணமி போட்டிருக்காங்கல்ல, இன்றைக்கி இப்படி கிழிச்சா இந்த நட்சத்திரம் போடுறாங்கல்ல, இன்றைக்கி இருந்து அந்த ராசின்னு போடுறாங்களே, இதெல்லாம் யார் கண்டுபிடிச்ச, எந்த காலத்தில் கண்டுபிடிச்சது? அப்போ நம்மளை விட சயின்டிஸ்ட்டு, நம்மளை விட வானசாஸ்திரம் படித்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம எல்லாம் ரிப்பீட்டு. இப்போ 2021 படம் எடுத்தாருன்னா அந்த படத்தோடைய அந்த கதையாசிரியர் எதை பார்த்தாலும் பிடிச்சாலும் அவருக்கு எப்படி அந்த கற்பனை வந்தது, இப்படியெல்லாம் நடக்கும்னு. அப்போ இப்படியெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிறது ரிப்பீட். அது அந்த ரிப்பீட்டாக அவர் மைண்டுக்கு வந்தது. இப்போ இந்த பூர்வ ஜென்மன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மங்கிறது உண்மை. அது எப்படின்னா, உடம்பில் இருக்கிற எந்த உயிரணுக்கள்லேயும் ஒரே ஒரு உயிரணு மட்டும் இறக்காது. நம்ம பல அணுக்கள் சேர்ந்தது ஒரு உடல். இதில் உயிரணுன்னு ஒன்று இருக்கான், அதை வந்து இறக்காது. சித்தர்கள் சொல்லியிருக்கிறது. இந்த உயிரணு பஞ்சபூதங்களோடு இணைந்து விடும். ஒருவன் இறந்து விட்டாலும் கூட அவன் கொண்டே புதைப்பீங்க இல்லை எரிப்பீங்க, பட் அதில் உயிரணு சாகாதான். அது மீண்டும் பிறக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலே இருக்குமா. அது இன்னொரு, அதுக்கு சேர்ந்த இன்னொரு உயிரோடு சேர்றது, அது லட்சம் வருஷம் ஆகலாம், 10,000 வருஷம் ஆகலாம், 10 வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாமா. அந்த 10 வருஷத்துக்குள்ளே நடந்து மறுபிறவி எடுத்து வரவன் தான் இப்படியெல்லாம் இருந்ததுன்னு பழசை ஞாபகப்படுத்துருவேன். இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இம்மீடியட்டாக பிறந்து வர்ற அவங்களுக்கு அந்த பக்குவம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டு தான். சில ஞாபகம் வச்சுக்கிறோம், சில ஞாபகம் வச்சுக்கிறதில்ல. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் கனவு நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டில் ஏதோ ஒரு கனவு காணுவீங்க. ஆனால் முழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ பார்த்தோம், ஆனால் அது என்னன்னு தெரியல. அப்போ உங்களுக்கு அந்த செவன்த் சென்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரிப்பீட் ஆகாத பூர்வ ஜென்ம வாடைகள் நடந்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சில சம்பவம் உங்களுக்கு நடந்த மாதிரியே தெரியும். ஏன் தெரியும்?
நம்ம இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்றாங்க.
ஆனால் பார்த்த மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் நேரில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நிகழ்வு ஏற்கனவே நீங்கள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் பார்த்ததா இருக்கும், அது ரிப்பீட் ஆகும். ஸோ அதுதான் எல்லாமே ரிப்பீட்டுங்க. நம்மளுடைய பிறவி ரிப்பீட்டு, எல்லாமே ரிப்பீட் தான். மாறி மாறி மறு மறு சுழற்சி முறை தான் இது. இயற்கையே சுழற்சி முறை, மக்கள், பிராணிகள், கீழே உயிரணுக்கள் எல்லாமே சுழற்சி முறை தான், அந்த முறை தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வரல, வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சில யாகங்கள்லாம் பண்ணுவாங்க, மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி இயற்கை பேரழிவு வரக்கூடாதுன்ட்டு சில யாகங்கள்லாம் பண்ணுறதுனால இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பஞ்சபூதங்கள்லாம் கொஞ்சம் அமைதியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, யாகங்கள் பண்ணுறது நம்பிக்கை. எப்பவுமே ஒன்று பண்ணுங்க, நைட்டு படுக்கிறீங்க, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இதெல்லாம் செய்வேன் நம்பிக்கையில் தான் படுக்கிறீங்க. நாளைக்கு உயிரோடு இருப்பீங்க உங்களுக்கு தெரியுமா? படுக்கிறீங்கல்ல, நம்புறீங்கல்ல நாளைக்கு இருப்பீங்கன்னு. அதே நம்பிக்கை தான் ஒவ்வொரு இறை வழிபாடும். இதை செய்தால் கடவுள் நம்மளுக்கு அணுகணும், ஒரு நம்பிக்கையில் செய்யலாம். ஆக மனிதன் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு நம்பிக்கையோடு இறங்கும் பொழுது அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்குது, அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். யாகங்கள் நடத்துங்க, நீங்கள் தனியாக பூஜை பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் நல்லதுக்காக தான் ஒரு களத்தில் இறங்குறீங்க, அந்த நன்மை நடந்தே தீரும்.
ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு வாழ்க்கையே. ஸோ அது நீங்கள் கடவுள் மேலே வச்சாலும் சரி, உங்கள் மேலேயே நீங்கள் வச்சாலும் சரி, மற்றவங்க மேலே வச்சாலும் நம்பிக்கையை தான் நம்ம வந்து ஜெயிப்போம். ஸோ தன்னம்பிக்கை அதிகமாக வேணும்.
இப்போ வந்து கிரகங்கள் வந்து மாற்றத்தால் கூட இந்த மாதிரி ஏற்படுமா சார்? ஏன்னா கிரகங்களுடைய திடீர் மாற்றத்தால் பல இடங்களில் வந்து இயற்கை மாற்றங்கள் ஏற்படுது, மனுஷனுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படுது. அப்படி பார்த்து கிரகங்களுடைய மாற்றத்துக்கும் இந்த இயற்கை அழிவுக்கும் ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
உண்மையாக இருக்குது. ஏன்னா கிரகங்கள் வந்து ஒரு பூமி மட்டுமே சூரியனை சுற்றி வர்றதில்ல, எல்லாமே சுற்றிட்டு தான் இருக்கும். எல்லா கிரகங்களும் ரவுண்டு சுற்றுது. ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க சுற்றுது, ஒரு கிரகம் 10 வருஷத்துக்கு ஒருக்க சுற்றி வருது சூரியனை. இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம பூமி வந்து 24 மணி நேரம் அப்படி ரொட்டேட் ஆகுது, ஆன்டி கிளாக் வாய்ஸ் ஒரு இப்படி ஆன்டி கிளாக் வாய்ஸ் சுற்றுதுங்கிறோம். ஆனால் இது வந்து அந்த லைனை விட்டு கொஞ்சம் மாறுபடும் பொழுது, க்ளோஸாக வரும்போது சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க, க்ளோஸ் ஆகும்போது வெயில் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அந்த லைனை விட்டு தாண்டி அந்த ரவுண்டில் தாண்டி போகும்பொழுது குளிர் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனுடைய நகர்வு வந்து எப்போ எப்படி மாறும்னு நம்ம கணிக்கவே முடியாது. கொஞ்சம் கிட்ட வந்தும் கூட ரவுண்ட் அடிக்கும், இல்லை கொஞ்சம் தள்ளி போய் கூட ரவுண்ட் அடிக்கும். அது வந்து மற்ற கிரகங்களுடைய ரேசஸ்னாலையும் நடக்குமா. நீங்கள் அதுக்கு சின்ன உதாரணம், நம்ம இதில் வந்து நவக்கிரக கோயிலெல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
நவக்கிரகங்கள் வந்து சொல்லுவோம், அந்த ஜாதகங்களெல்லாம் இருக்கும், நவக்கிரகங்கள்லாம் இருக்கும். என்ன கேட்டால் நான் வந்து முதல்ல ஜோசியம் நம்பாதவன், பட் நம்ப ஆரம்பிச்சேன். அதில் காரணம் நிறைய இருக்குது, இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். எதுக்குன்னா உலகத்திலேயே நவக்கிரக கோயில் எங்கே இருக்குன்னா கும்பகோணம். கும்பகோணத்தை சென்டராக வச்சுக்கிட்டா எல்லா நவகிரக கோயிலும் இருக்கும். நவகிரகங்கிறது செவ்வாய், புதன், உங்களுக்கு தெரியுமில்ல கிரகங்கள், அது நவகிரகங்கள். அது சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. இப்போ கும்பகோணத்தை சுற்றி எல்லா நவகிரக கோயிலும் இருக்கும். 10 கிலோமீட்டரில் ஒன்று, 5 கிலோமீட்டரில் ஒன்று, 8 கிலோமீட்டர் ஒன்று இருக்கும். கும்பகோணம், இதுதான் கும்பகோணம். ஒரு பாயிண்ட்லேருந்து இப்படி வந்து சேர்றது கும்பகோணம். ஆக சூரியனுடைய பாயிண்ட்லேருந்து சுக்கிரனுக்கு அந்த சூரிய வெளிச்சம் சுக்கிரன் மேலே படும். அது பட்டு அந்த சுக்கிரனுடைய ரேசஸ் சேர்ந்து பூமிக்கு வரும். சூரியனுடைய ரேஸ் புதன் மேலே படும், அது புதனுடைய ரேசஸை சேர்த்து பூமிக்கு அனுப்பும். சூரிய கதிரும் வந்துட்டு இருக்கும், புதனுடைய கதிர்களும் வரும், சுக்கிரன் கதிரெல்லாம் வரும். இப்படி மற்ற எல்லா கிரகனுடைய கதிரலைகளும் வந்து இறங்கும் இடம்தான் கும்பகோணம். அதனால தான் அந்த ஊரை சுற்றி மட்டுமே எல்லா கோயிலும் இருக்கும். அது இயற்கையாக கடவுளுடைய அனுகிரகம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த அந்த ஒளி கதிர்கள், அந்த ரேசஸ் நம்ம மேலே படும் பொழுது, இப்போ ஜோதிடப்படி உனக்கு சனி சரியில்லை, இல்லை புதன் சரியில்லை, நீ போய் வழிபாடு பண்ணால் நல்லதுன்னு இல்லை அங்கே போகிறீங்களா, கும்பகோணத்துக்கு போகிறீங்களா, அப்போ அங்கே போகும்பொழுது அதில் என்ன பெரிய விசேஷம்னா, இரவில் நம்மளுக்கு வந்து சூரிய ஒளி கிடைக்காது, ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்காது. ஆனால் சூரிய ஒளி நட்சத்திரங்கள் மேலே படும், மூன் நிலவு மேலே படும். அந்த சின்ன ரேசஸும் கூட அங்கே வருமா. சூரியனுடைய ரேசஸ் நட்சத்திரத்தில் பட்டு அது வந்து புதன் மேலே பட்டு அந்த ரேசஸ் கூட லேசாக நம்ம வருமா.